குமரி ஆனந்தன் அவர்களின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், ஆசிரியராக தம் வாழ்க்கையை தொடங்கி நம் கொள்கை தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடன் சேர்ந்து பயணித்து மக்கள் சேவையாற்றியவர். மது ஒழிப்பிற்காக தம் வாழ்நாள் முழுவதும் போராடியவர். தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவராக 5 முறை சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக நேர்மையுடன் பணியாற்றியவர் எனவும், எளிமையாக மக்களோடு மக்களாக வாழ்ந்த ஐயா திரு குமரி அனந்தன் அவர்கள் காலமான செய்தியறிந்து மிகவும் மனவேதனை அடைந்தேன் எனவும், அவரை பிரிந்து வாடும் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும், அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற தமிழக வெற்றி கழகத்தின் செய்திகளை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.